வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் வாஞ்சி நகர் வல்லம் சிலுவமுக்கு கரெக்டாக இது இந்த நாலு முக்கு இந்த நாலு முக்கில் இருந்து கரெக்டாக இளஞ்சி போகிற ரோட்டில் ஒரு அஞ்சு cent approval plot, D T C P approval plot, engineers colony road மேலேயே கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரோடு கரெக்டாக வல்லம் சிலுவமுக்கு நாலு முக்கு சந்தி. இது இது குற்றாலம் ரோடு. கரெக்டாக குற்றாலம் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே வரும், ரெண்டரை கிலோமீட்டர் இல்லை மூணு கிலோமீட்டருக்குள்ளே வரும். இதில் வல்லத்துலேருந்து இளஞ்சி போகிற ரோடு இது ஃபுல்லாகவே ஒரு சைடு வாஞ்சி நகர், ஒரு சைடு வசந்தம் நகர், தென்பதிகை நகர், இப்படி லேஅவுட் போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சேல் ஆயிடுச்சு. இந்த ஏரியா ரொம்ப ஒரு சூப்பரான ஏரியா, சூப்பரான லொக்கேஷன், ஹில்ஸ் சூப்பராக இருக்கும். குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியா. இந்த ஏரியா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக வீடுகள் தான். இந்த ஒரு இடம் மட்டும் மொத்த இடமா இருக்குது. மற்ற இடங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளாட்டுகள் தான், அப்ரூவல் ஃப்ளாட் எல்லாமே. இதில் ஆல்ரெடி ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருப்போம் நம்ம, டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு. அந்த லேஅவுட்டு நம்மகிட்ட இன்னும் ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு இருக்குது. அது போக ரோடு பேஸில் ஒரு கமர்ஷியலாக யூஸ் பண்ணான்னா கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரோட்டுக்கு பக்கத்தில் ரோட்டை ஒட்டி ஒரு வீடு கட்டினாலும் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு வீடு கட்டிக்கலாம். வாழ்களுடன் பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங் அப்படியே ஆப்போசிட்டில் மொதல் ஃப்ளாட்டு இதான் லேண்டு, அஞ்சு சென்ட் கரெக்டாக டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு. இந்த ஏரியாவில் போட்டால் மொதல் டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு இதுதான். இது ஃபஸ்ட் பேஸு. செகண்ட் பேஸு நம்ம இடையில வீடியோ போட்டிருந்தோம். செகண்ட் பேஸ்லேயும் ஃப்ளாட்டுகள் அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட. இந்த ஃபஸ்ட் பேஸில் மொத்த ஃப்ளாட்டு இந்த ஒரே ஒரு ஃப்ளாட்டு தான் அந்த இடத்துல அவைலபிள் இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு. மொத்த ஃப்ளாட் ரோட்டிலேருந்து மொத்த ஃப்ளாட், ரெண்டு பக்கம் ரோடு. இது மெயின் ரோடு பஸ் ரூட்டு, இது கட் ரோடு. அதாவது இது இன்ஜினியர்ஸ் காலனி என்ட்ரன்ஸு, முப்பத்தி மூணு அடி ரோடு, தார் ரோடு. இதில் மொதல் ஃப்ளாட்டு, ரெண்டு பக்கம் ரோட்டோட இந்த ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு நல்ல வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். கரெக்டாக அளவு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு ஐம்பத்தி நாலு இருக்குது. முன் முகப்பு நாற்பது அடியும், கிழக்கு பார்த்து தெற்கு பார்த்து ஐம்பத்தி நாலும் இருக்குது. நீங்கள் எப்படினாலும் வீடு கட்டிக்கலாம். தெற்கு பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை கிழக்கு பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை தெற்கு பார்த்து ஒரு கடையை வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்து வீடு கட்டிக்கலாம். நல்ல லேஅவுட்டு சூப்பராக இருக்குது. நிறைய வீடுகள் வந்துருச்சு உள்ளேயே. இந்த அஞ்சு சென்ட் ஃப்ளாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு அஞ்சு சென்ட்டில் இன்னொரு வீடு கட்டுறாங்க, சேல்ஸுக்கு தான் கட்டுறாங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரோடு இந்த தார் ரோட்டில் இருந்து கரெக்டாக இன்ஜினியர்ஸ் காலனி என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு.
வல்லம் இளஞ்சி ரோடு. இதுதான் பிளாட்டு. முப்பத்தி மூணு அடி ரோடு, நல்ல ரோடு, பெரிய ரோடு. ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் வந்துடும். நீங்கள் வீடு கட்டிட்டா ஒரு பக்கம் மட்டும் காம்பவுண்டு போட்டால் போதும். இல்லை தெற்கு பக்கமும் ஓப்பன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். கேட்டட் கம்யூனிட்டி, வெளியிலேருந்து யாரும் உள்ள வர முடியாது. இதுதான் ஃப்ளாட்டு. கரெக்டாக அளவு இந்த இடத்துலேருந்து இந்த செவர் வரைக்கும் இருக்குது. மெயின் ரோட்டுக்கும் ஃப்ளாட்டுக்கும் ஒரு செவர் மட்டும்தான் இடையில இருக்குது. நல்ல ஃப்ளாட்டு. நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கு லோன் வாங்கிக்கலாம். ஒரு சின்ன தொகை கையில் இருந்தால் போதும். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு பக்கத்து இடம் ஒரு அஞ்சு சென்டில் ஒரு வீடு, ஒரு பெரிய வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சேல்ஸுக்கு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போவே காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு கட்டி கட்டி முடிச்சு தந்துடுவாங்க. இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டு தான், பெரிய லெவலில் குறைக்க மாட்டாங்க. சும்மா ஒரு சின்ன லெவலில் குறைச்சிக்கலாம். இதில் செகண்ட் ஃபேஸு ஆர்எஸ்கே நகர் ஏழு லட்ச ரூபாயிலிருந்து ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து ஃப்ளாட் அவைலபிள் இருக்குது. இந்த இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். நேராக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். வல்லம் இளஞ்சி ரோடு இது. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.